அனைவருக்கும் வணக்கம். இன்று சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் பரம்பரை பரம்பரையாக குடியிருக்கிறோம், இதுக்கு ஒரு விடிவு காலமே பிறக்காதா அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு. நான் மட்டும் இல்லைங்க, எங்களுடைய முன்னோர்களும் வீட்டில் வாடகை வீட்டில் தான் குடியிருந்தாங்க. பரம்பரை பரம்பரையாக நாங்கள் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். இதில் இன்னும் ஒரு வேடிக்கை என்னென்னா, எங்களுக்கு எக்கச்சக்கமான சொத்து இருக்குது, ஆனால் இன்னமும் நாங்கள் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறோம். அந்த மாதிரி நிலையில் உள்ளவர்களுக்கான ஒரு பதிவுன்னு வச்சுக்கிறீங்க. அதாவது இடம் இடம் நிறைய இருக்கும். ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல நாள் வந்து ஜோதிடத்தை பார்த்து வாஸ்து பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து, அதாவது இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து பூமி பூஜை போடுவோம் அப்படின்னு போய் நல்ல ஜோதிடர்கள்ட்ட நேரம் பார்த்து குறித்து கொடுத்து கொண்டாந்து வச்சா உடனே தடங்கள் வரும். சரி, அடுத்து ஒன்று பார்க்குறோம். பூமி பூஜை வச்சாச்சு, எல்லா ஜாமனும் இறக்கியாச்சு, மணல், செங்கல், கல், கம்பி எல்லாம் இறக்கியாச்சு, அப்படியே நின்று போயிடும். இன்னும் ஒரு பிரச்சனை, இதே நேரத்தில் பிளேஸ்மெண்ட்டை வரைக்கும் போட்டாச்சு, அத்தோடு நின்று போச்சு, கட்ட முடியலை, மேற்கொண்டு கட்ட முடியலை. ஸோ இந்த மாதிரி அதுக்கடுத்து மேலே இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் யார் யாருக்கு வருதோ அவர்களுக்கான பதிவுன்னு நினச்சிக்கிறேங்க. சரியா? அப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா யாருடைய அருள் வேணும்? செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இடம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் வரும். உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதே நேரத்தில் செவ்வாய்ங்கிறது வேற, அதாவது இடம்ங்கிறது வேற, வீடுங்கிறது வேற. இப்போ வீடு கட்டணும். இப்போ செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங் நல்லா இருக்காருன்னா எக்கச்சக்கமாக ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் கூட வாங்க முடியும். ஆனால் வீடு கட்டணும் அப்படின்னால் யார் நல்லா இருக்கணும்? ஒரு மனிதனுக்கு திங்கள் சந்திர பகவானுடைய அருள் இருக்கணுமா இருக்க வேண்டாம்? அப்ப சந்திரனுடைய அருள் இருந்தா தானே இந்த காரியத்தை பண்ண முடியும். ஓகே, அப்ப சந்திரனுடைய அருள் இல்லாவிட்டால் வாடகை வீடுதான். ஸோ அப்ப அவரை வந்து என்ன செய்யறது? சந்திரன் ஒரு ஜாதகத்துல சரியில்லை, இதுக்கு என்ன பரிகாரம்? திங்களூர் போ, போயிட்டு வந்தா வீடு கட்டிட முடியுமா? முடியாது. சந்திரனுக்கு போய் நவக்கிரகத்துக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வா, முடியுமா? நடக்காது. ஸோ ப்ராக்டிக்கலாக வந்து என்ன செய்யணும்னா, சந்திரனுடைய அருள் நமக்கு வேணும், சந்திரனுடைய தோஷம் நமக்கு வேணும், வீடு கட்டி ஆகணும் அப்படின்னால் சூப்பரான பரிகாரம். இங்கே எத்தனையோ பேர்ட்ட போய் சொல்லியிருப்பீங்க, நான் கணிச்சது என்னன்னா, ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளில் நான் வந்து அந்த அவங்களுக்கு கணிச்சது ஒரு அதாவது எப்படி கணிச்சேன் அப்படின்னா, செவ்வாய் இடமும் இட அதாவது செவ்வாயினுடைய அனுகிரகமும் வேணும், சந்திரனுடைய அனுகிரகமும் வேணும் அப்படின்ட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சந்திர ஓரையில் ஒரு பத்து பெண்களுக்கு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து பெண்களுக்கு வெள்ளை நிறம், வெள்ளை யாருக்குரியது? சந்திர பகவானுக்குரியது. ஸோ இந்த சந்திர பகவானுக்குரிய வெள்ளை ஆடை, ஒரு வெள்ளை சேலை, அதை நீங்கள் தானமாக கொடுங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு டிசைன், வெறும் வெள்ளை ஆடை கொடுத்தா யாரு சுமங்கலிகள் கட்டுவாங்களா? வெள்ளை ஆடை கட்ட மாட்டாங்க. அப்போ அதுக்குன்னு ஒரு டிசைன் போடணும்ல. வெள்ளை ஆடை யாரும் இவங்க சுமங்கலிக்காரங்க யாரும் கட்டிட மாட்டாங்கல்ல. அதனால அதுக்குன்னு ஒரு டிசைனை போட்டு என்ன எந்த மாதிரி குறியீடு போட்டு என்ன மாதிரி அமைச்சால் இது வந்து இவங்களுக்கு பரிகாரமும் ஆகணும், அவங்களுக்கு கட்டிக்கிறவங்களுக்கு சந்தோஷமாக கட்டணும்ட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு கம்பெனிக்காரர்களை கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி அவங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, ஏன்னா ஒரு டி ஒரு சேலையை வந்து டிசைன் போடுறதே கஷ்டம். டிசைன் போட்டால் ஒரு கோடி சேலை கூட அடிச்சு போடலாம், ஒரே நாளில் ஒரு பத்தாயிரம் சேலை அடிச்சு போடலாம். ஆனால் அந்த கம்பெனி டிசைன் கொண்டாடணும்ல, அந்த டிசைனை பூரா உட்காந்து ஒரு வாரமாக உட்காந்து இந்தந்த மாதிரி ஓயாமல் காய்ப்பாங்க. இந்த டிசைன் போடவா, இந்த டிசைன் போடவா அப்படின்னு காய்ப்பாங்க. கடைசியாக எனக்கு ஒரு சில இந்த மாதிரி இந்தந்த மாதிரி அமைங்க அப்படின்னு சொல்லி அமைச்சு அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்னு வச்சுங்களேன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யார் யார் வாடகை வீட்டில் குடியிருக்கிறீர்களோ அவங்க உங்களுடைய ஏரியாவில் உள்ள இந்த மாதிரி ஜாதகக்காரர்கள்ட்ட போய் இந்த மாதிரி எனக்கு சந்திரன் நான் வாடகை வீட்டிலே குடியிருக்கிறோம், இதுக்கு என்ன பரிகாரம், எந்த மாதிரி, அதாவது வெள்ளைச்சேலை, அந்த வெள்ளைச்சேலையில் வெள்ளைச்சேலை வந்து எதுக்காக, சந்திரனுடைய அருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பத்து பேருக்கு தானம் கொடுத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.